காஞ்சி திருப்பாவை குழுவிலிருந்து திருப்பாவை சேவை செய்ய வந்துள்ளோம். நீலாதுங்கஸ்தனகிரிதட்டி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் சுதிசரசிரஸ் சித்தமத்யாபயந்தி சோதிஷ்டாயாம் ஸ்ரஜினிகலிதம் யா பலாக்ருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூயய வாஸ்து பூயஹ. தமிழ் தனியன். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாரைச் சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்ன விதி என்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு.
மாரி மழைமுழஞ்சில்
மாரி மழை முழஞ்சில்
மன்னிக் கிடந்துறங்கும்
மண்ணிற் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயில் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து
சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மழை பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டு
முழங்கி புறப்பட்டு
போதருமா போலே நீ பூவை பூவண்ணா
போதருமா போலே நீ பூவை பூவண்ணா
உன் கோயில் நின்றங்ஙனே போந்தருளி கோப்புடைய
உன் கோயில் நின்றிங்ஙனே போந்தருளி கோப்புடைய
சீரிய சிங்காசனத்திருந்து
சீரிய சிங்காசனத்திருந்து
யாம்வந்த காரியம் ஆராய்ந்தருளேலோர் எம்பாவாய்.
யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருளேலோர் எம்பாவாய்.
அருமை பெரியோர்களே, ஆன்மீக சிந்தனை கொண்ட நல்ல உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் காலை பொழுதிலே Dharsan Tv சார்பாக காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமை பெரியோர்களே, இதுவரை இருபத்தி ரெண்டு பாசுரங்கள் ஆண்டாள் பிராட்டி நமக்கு நல்கியிருக்கின்றார். அந்த ஆண்டாள் பிராட்டி அவர்கள் இந்த பாசுரங்களிலே மிகப்பெரிய பக்திமானாகவும் ஒரு கிடைக்கப்பெற்ற ஒரு சிறு குழந்தை. அந்த குழந்தை பெரியாழ்வார் வீட்டிலே வளர்கின்றது. முறையாக எந்தவித கல்வியோ அல்லது மற்ற அதற்கான குழந்தைன்னா எப்படியெல்லாம் நம்ம சீராட்டி பாலூட்டி எப்படியெல்லாம் வளர்ப்போமோ அது போல் இல்லாமல் தானாக வளர்கின்ற குழந்தை. எப்படி ஆதியும் அந்தமும் இல்லா அப்படின்னு நம்ம இறைவனை சொல்கின்றோமோ அது போன்று எந்த விதமான ஒரு கவனிப்பும் இல்லாமல் தானாக வளர்கின்ற குழந்தை. அந்த குழந்தை எப்படி வளர்கின்றது என்று சொன்னால், பிறப்பு முதலே இறையை எண்ணி இறைவன்பால் நாட்டம் கொண்டு அந்த ஸ்ரீமன் நாராயணனை அடைய வேண்டும், அவரோடு உலவ வேண்டும், அவர்பால் மையலுற்று அந்த குழந்தை வளர்ந்து வருகின்றது. அந்த ஆண்டார் பிராட்டி, கோதை நாயகியாக திகழக்கூடிய ஆண்டார் பிராட்டி அவர்கள். அவர் இப்போ இதில் பார்த்தோன்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் என்னன்னு சொன்னால், அவர் ஆன்மீகவாதி மட்டுமல்ல, பக்தியினுடைய சாராம்சம் பெற்ற குழந்தை மட்டுமல்ல, நாட்டு நடப்பு, வான் சிறப்பு, இந்த பூமியினுடைய சிறப்பு, பயிர்களுக்கெல்லாம் என்னென்ன வேண்டும், எப்படி வர வேண்டும், அந்த வகையிலே ஒரு வேளாண்மைத்துறை விஞ்ஞானியாக, வானசாஸ்திர வல்லுநராக, புவியியல் வல்லுநராக, அதற்கடுத்து தட்ப வெப்பநிலை உணர்வதில் ஒரு அறிவியலராக மற்றும் பல்வேறு சிந்தனைகள் கொண்ட பன்முகைத்தன்மை வாய்ந்த ஒரு குழந்தையாக அந்த ஆண்டார் பிராட்டி அவர்கள் இருக்கின்றார். அந்த வகையில் இப்போ இந்த எம்பிராட்டி எங்கே வளர்றாங்க? அந்த பெரியாழ்வாருடைய ஆசிரமத்திலே வளர்கின்றார். அந்த குழந்தைக்கு ஒரு சிங்கம் காட்டில் எப்படி இருக்கும், சிங்கம் எப்படி கர்ஜனை செய்யும், அந்த சிங்கம் எப்படி சீர்ந்து எழுகின்ற பொழுது அவற்றுடைய ரோமங்களை உதிர்த்து எப்படி ஒரு பயமுறுத்துகின்ற வகையில், எதிரிகள் அஞ்சுகின்ற வகையில் எப்படி வெளிவரும் என்பதெல்லாம் எப்படி தெரிந்திருக்க முடியும்? இவற்றை நாம் ஒரு கணம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது அந்த ஆண்டார் பிராட்டியினுடைய மிகப்பெரிய ஒரு ஆற்றல் நமக்கு புலப்படும். அது மட்டுமல்ல, இந்த கூற்றை நாம் ஒப்பு நோக்குகின்ற பொழுது, இந்த பாசுரத்தை பார்க்கின்ற பொழுது ஆண்டார் பிராட்டி அவர்கள் அந்த ஏற்கனவே ஸ்ரீமன் நாராயணனுடைய தசாவதாரத்திலே வருகின்ற அந்த நரசிம்ம அவதாரத்தை மனதிலே கொண்டு இந்த பாசுரத்தை அமைத்தார் என்றே கருத வேண்டும். இந்த பாசுரத்திலே இருபத்தி மூன்றாவது இந்த பாசுரத்திலே மாரி மலை முழிஞ்சில், இந்த பாசுரத்தில் மாரி மலை முழிஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழந்து வேரி மயிர் பொங்க ஏற்பாடும் பேர்த்தறிது மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தலோரெம்பாவாய். அது பார்த்தீங்க சொன்னால் மாரி, மாரின்னா ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், மழை. மிகப்பெரிய மழை பெய் பெய்கிறது. எப்படி இப்போ இந்த நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நவம்பர் மாதம் மிகப்பெரிய மழை நம்ம பெற்றோமோ அது போன்ற மிகப்பெரிய ஒரு நல்ல மழை பெய்கின்ற காலம் மழைக்காலம். எப்பேற்பட்ட மழைக்காலம்? மிகப்பெரிய மழைக்காலம். அந்த மழைக்காலத்தில் மலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும், மலையினுடைய குகையில் நன்கு ஒளிந்து மறைந்து உறங்குகின்ற, யார் உறங்குறது? சீரிய சிங்கம். அந்த மழையில மலையினுடைய குகையில் ஒரு சிங்கமானது மறைந்து ஒளிந்து நன்கு உறங்கி எழுந்து அந்த குகையை விட்டு வெளியில் வருகின்ற பொழுது சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து, அந்த கண் விழித்து, கண் பார்வை எப்படி இருக்கு? தீப்பொறி பறகுது. சிங்கம் ஒன்று புறப்பட்டதே அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த சிங்கம் புறப்படுகின்ற பொழுது எப்படி இருக்குன்னு சொன்னால், கர்ஜனை செய்து பிடரி மயிர் சிலிர்த்து வீறு நடை கொண்டு வெற்றி அவற்றினுடைய உறக்கத்திலிருந்து அடுத்து வருகின்ற பொழுதே ஒரு வெற்றி களிப்போடு தான் நினைத்தவற்றை முடித்தே தீர வேண்டும் என்கின்ற வைராகியத்தோடு அந்த வெற்றி களிப்போடு அந்த சீரிய சிங்கம் பாய்ந்து அந்த குகையிலிருந்து வெளியில் வருகின்றது. அதை போன்று சீரிய சிங்கம் அறிவுற்று கண் திறந்து வேரி மயிர் பொங்க, அந்த மயிர் அந்த பிடரி அவை சிலிர்க்கின்ற பொழுது அந்த முடியெல்லாம் அப்படியே தூக்கி நிற்குமா அந்த சிங்கத்துக்கு. அந்த மாதிரி மயிர் பொங்க எப்பேடும் பேதறிந்து மூறி நிமிர்ந்து, அந்த மிகப்பெரிய ஒரு திடகாத்திரமாக ஒரு வல்லமை பொருந்திய தனக்கே உரிய ஒரு பாணியில் அவை வெளிப்படுகின்றது. எப்படி முழங்கி புறப்பட்டு கர்ஜனை செய்து அந்த குகையிலிருந்து வெளிவருகின்றது. யாரு? அந்த மிகப்பெரிய ஒரு வல்லமை பொருந்திய சிங்கம். இந்த சிங்கம் என்று என்னை பொறுத்தவரையில் ஸ்ரீமன் எம்பிராட்டி அவர்கள் அந்த நரசிம்ம அவதாரத்தை தான் குறிப்பிடுவதாக நான் உணர்கின்றேன். நரசிம்ம அவதாரத்திலே இரண்யகசிபு பிரகலாதனிடம் எங்கே இருக்கின்றான் நாராயணன், எங்கே இருக்கின்றான் நாராயணன் என்று இதை ஒரு கேள்வியை தொடுக்கின்ற பொழுது அந்த ஸ்ரீமன் நாராயணன் இங்கும் இல்லை அங்கும் இல்லை, எங்கும் இருக்கின்றான், எவற்றிலும் இருக்கின்றான், எதிலும் இருக்கின்றான், உன் மனதில் இருக்கின்றான், என் மனதில் இருக்கின்றான், விண்ணில் இருக்கின்றான், மண்ணில் இருக்கின்றான், காற்றில் இருக்கின்றான், ஒளியில் இருக்கின்றான். இந்த உலகத்தில் எவையெல்லாம் நம் கண்ணில் படுகின்றதோ அவற்றிலெல்லாம் நீக்கமர நிறைந்திருக்கின்றான் ஸ்ரீமன் நாராயணன் என்ற ஆணித்தரமாக அந்த குழந்தை கூறுகின்ற பொழுது மிகப்பெரிய கோபம் கொண்ட இரண்யகசிபு அந்த அவங்க இருக்கின்ற ஒரு தூணை, இந்த தூணிலே இருக்கின்றான நாராயணன் என்று கேட்கின்ற பொழுது, ஆம், இந்த தூணில் அல்ல, எந்த தூணிலும் நாராயணன் இருக்கின்றான் என்று குழந்தை சொல்கின்ற பொழுது ஓங்கி அந்த தூணை அடிக்கின்ற பொழுது ஒரு சிங்கம் கர்ஜித்து எப்படி வெளிப்பட்டதோ அதற்கு ஒப்பாக சிங்கத்தை ஆண்டார் எம்பிராட்டி அவர்கள் ஒப்பிட்டு கூறியிருக்கின்றார். என்ன ஒரு கற்பனை வளம் பாருங்க. ஒரு சிங்கம் குகையிலிருந்து புறப்படுறதுக்கும் இந்த நரசிம்ம அவதாரத்திலே நாராயணமூர்த்தி தூணிலிருந்து வெளிப்படுவதற்கும் ஒப்பாக ஒப் உவமைப்படுத்தி இரண்டிற்கும் பொருத்தி மிகப்பெரிய சிறப்பாக ஒரு வர்ணனையாக இந்த பாசுரத்தை அமைத்திருக்கின்றார். அப்போ பார்க்க சொல்ல அவருடைய கற்பனை வலைதான் என்ன. இவங்க வந்து எங்கே வாழ்கிறாங்க? ஒரு ஆசிரமத்தில் வாழ்கிறாங்க. அந்த ஆசிரமத்தில் வாழ்கின்ற அந்த குழந்தைக்கு கண்ணனை தவிர வேறொன்றும் தெரியாது. அந்த கண்ணனுக்கு பூஜைக்கு தேவையான மலர்களை தொடுத்து கடவுளுக்கு கொடுப்பதை தவிர வேறொன்றும் உணராத குழந்தை ஒரு சிங்கம் கர்ஜித்து கூண்டிலிருந்து எப்படி வெளிப்படும் என்கின்ற ஒரு கருத்தை முன்னிறுத்தி கூறியிருக்கின்றார். அப்படி பார்க்கின்ற பொழுது இவை நார நரசிம்ம அவதாரத்தை ஒப்புமைப்படுத்தியதாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகையினால் மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா பூ போலே நீ பூவை வண்ணா, நீ எப்பேற்பட்டவன், அந்த சிங்கத்திற்கு ஒப்பானவன். அந்த சிங்கம் எப்படி குகை விட்டு வெளியில் வருகின்றதோ அதே போன்று யசோதா பிராட்டி முன்னொரு பாசத்தில் என்ன சொல்லியிருக்காங்க? இளம் சிங்கம் வளர்கின்றான். எங்கு வளர்கின்றான்? யசோதையினுடைய இல்லத்தில் வளர்கின்ற இளம் சிங்கம் என்று கூறியிருக்கின்றார். அந்த சிங்க சிங்கம் குகை விட்டு எப்படி சீறி பாய்ந்து வருகின்றதோ அத்தன்மை போல் யசோதா பிராட்டியினுடைய வீட்டிலே வளர்கின்ற சிங்கமாக திகழக்கூட அந்த கிருஷ்ணனே, கண்ணனே, ஸ்ரீமன் நாராயணனே, பூவை போன்ற பூ கார்முகில் வண்ணனே, தாமரை வண்ணனே, தாமரை நிறம் கொண்ட பூ வண்ணனே, பூவை போல பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி.
உன்னுடைய வாயிலில் உன்னுடைய இல்லத்தில் நாங்கள் எல்லாம் நிறைந்திருக்கின்றோம், நாங்கள் எல்லாம் உன்னை நினைத்து கொண்டிருக்கின்றோம், உன்னை வேண்டிக் கொண்டிருக்கின்றோம், உங்களையே துதித்து கொண்டிருக்கின்றோம். ஆகையினால் உன்னுடைய கோயிலிலிருந்து புறப்பட்டு சீரிய சிங்கா சனத்திருந்த யாம் வந்த காரியம் ஆராய்ந்தலோர் எம்பாவாய். நாங்கள் நீ அங்கிருந்து வந்து என்ன செய்யணும்னு சொன்னால், நாங்கள் என்ன காரியத்துக்காக வந்திருக்கிறோம்? எங்களுடைய கர்ம வினைகள் எல்லாம் போக வேண்டும், எங்களுடைய வினைகள் எல்லாம் போக வேண்டும், எங்களுடைய நோன்பு முழுமை பெற வேண்டும். அந்த நோன்பிற்கு நீ பறை தர வேண்டும். பறை கொடுத்ததோடு அதற்கடுத்து என்னெல்லாம் போன ஏற்கனவே கேட்டிருக்காங்க, விசிறி கொடுக்கணும், கண்ணாடி கொடுக்கணும், இதெல்லாம் எங்களுக்கு கொடுக்கணும். இதை மட்டும்தான் கொடுக்கணுமா? இல்லை, எங்களுக்கு என்னென்ன தேவையோ எங்களுடைய வாழ்க்கை செம்மை பெற, வாழ்க்கையில் ஒரு மானிட பிறவியை நாங்கள் வெற்றி பெறுவதற்கு, இந்த நிலையிலிருந்து ஒரு உயர்ந்த நிலைக்கு நாங்கள் செல்வதற்கு எங்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த அதெல்லாம் நீயே ஆராய்ந்து எங்களுக்கு என்ன தேவை என்பதை நீயே அறிந்து எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். ஆகையினால் அந்த உதவியை நாங்கள் எப்பொழுதும் மறக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறது மட்டும் இல்லை, அந்த ஆன்மீக கருத்தில் இவங்க அழகாக ஒன்று சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஆன்மீகம் என்பது கருமாரி உருமாறி பிறக்கும் முன்பே நெறி மாறாமல் இருக்க வழி செய்யும் அறிவே ஆன்மீகம். கருவிலிருந்து நம்ம உருமாறுறோம். அந்த கருவாக நாம் உருவாகின்ற பொழுதே பிறக்கும் முன்பே நெறி மாறாமல் ஏற்கனவே நம்முடைய முன் வினைகள் என்னென்ன, முற்பிறவியினுடைய பயன்கள் என்ன, அவற்றையெல்லாம் அவற்றிலிருந்து மாறாது அவ அதற்கு அடுத்த நிலையில் நாம் வருகின்ற பொழுதுதான் அவற்றை வழி செய்வது தான் நம்முடைய ஆன்மீகம். ஆகையினால் முற்பிறப்பில் நான் என்ன செய்தேன் என்று எனக்கு தெரியாது, ஆனால் இப்பிறப்பில் உன் நாமத்தை சரணடைந்தேன், உன்னுடைய பாதார விந்தங்கள் சரணடைந்தேன். உன்னை சரணடைந்தவர்களுக்கு துன்பம் என்பதே கிடையாது. எப்பேற்பட்ட வினையாக இருந்தாலும், எப்பேற்பட்ட பிணியாக இருந்தாலும், எப்பேற்பட்ட கர்மாவாக இருந்தாலும், எப்பேற்பட்ட பாவங்களாக இருந்தாலும், எப்பேற்பட்ட சாபமாக இருந்தாலும் உன்னுடைய கடைக்கண் பார்வை எங்களுக்கு பெற்றால் கிடைக்குமேயானால், உன்னுடைய பார்வை எங்களுக்கு கடைக்கண் பார்வை, முழுமையான பார்வை கூட இல்லை, ஒரு கடைக்கண் பார்வை எங்கள் மீது பட்டால் நிச்சயமாக நாங்கள் செய்த அத்தனை பிணிகளும் நீங்கும், எங்களுக்கு பெருமை கிட்டும், வாழ்க்கையினுடைய பேறு கிட்டும். அந்த பேரை நீங்கள் எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று கேட்பதாக இறைஞ்சுவதாக இப்பாசுரம் அமைந்திருக்கின்றது என்று கூறி, ஆண்டாள் திருவடிகளே சரணம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பெறு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.